தீரன் சின்னமலை பேரவையோட தலைவர் வந்து ஒரு வழக்குல உள்ளார இருக்காங்க. அவர் வந்து பொண்ணோட விஷயத்துக்கு வர்றாரு. அந்த பிரச்சனை கொஞ்சம் அந்த அந்த பிரச்சனை தான் அந்த இழுத்துக்கிட்டு ஒரு நாடக அதில் வந்து குறைஞ்சிருக்கு. அப்ப ஏதாவது ஒன்று செஞ்சாதான் இந்த ஸ்டாப் ஆகுதுங்கிறப்ப அப்ப அங்க உள்ள மக்கள் அவர் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து போய் கொண்டாட தான் செய்வாங்க.
தேவேந்திர சமுதாயம் அண்ணன் தான், நாடார் சமுதாயம் என்ன அண்ணன் தான். அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம். வேற எவன் உள்ளக்க வந்தாலும் தூக்கி போட்டு மிதிப்போம்.
இந்த ஆறு சரவணத்தேவர் அவரெல்லாம் நீங்க பார்த்தீங்கனாலே அவர் பக்கா சங்கி, ஆர் எஸ் எஸ் கையாள். சாதி சண்டையை அவ்வளவு இலகுவாக எடுத்துக்கொள்ளும்.
நார்மலைஸ் பண்றாங்க.
ஆமா, இது எல்லாமுமே பல பல கேசுகள் வச்சிருக்கிற ரவுடி கூட்டமும் இந்துத்துவ கூட்டமும். நீங்க ரவுடி கூட சாதாரணமா பிட் பாக்கெட் ரவுடி, இந்த பிளேடு, ஜோப்படி திருடை இவெல்லாம் வேற. ஆனால் இவர்கள் எல்லாம் ஒரு அஜெண்டாவில் வேலை செய்கிறவர்கள், பாஜகவில் நேரடியா மோடியை சந்திக்கக்கூடியவர்கள், மோடியின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடியவர்கள், பாஜகவின் மூலமாக வளர்த்தெடுக்கப்படுகிற இந்துத்துவ கூட்டம். ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்தவரையிலும் அந்த சாதியை வைத்து பொறுக்கி திங்கிறதுக்கு வேலை செய்யறாங்க. இந்த பொறுக்கி திங்கிற கூட்டம் பொறுக்கி கூட்டம் தான் seeman பக்கத்துல இருக்குது. இது ஒரு இனவெறி கூட்டம். இவர்கள் வந்து அண்ணன் சீமானோடு சீமானின் குடையின் கீழ் வந்து நிற்கிறார்கள்னா அவர்களுக்கு ஜாதியை வளர்த்தெடுப்பதுங்கிறது ஒரு பகுதி தான். இவருடைய அல்டிமேட் ஏம் என்பது இந்துத்துவத்தை வளர்த்தெடுப்பது. சமத்துவ உணர்வுக்கு எதிரான செயல், திட்டமிட்ட பார்ப்பனிய ஒரு சதி, அதற்கு வேலை செய்கிறார் இந்த seeman.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் அரசியல் விமர்சகர் தோழர் சுமன் கவி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கிட்ட எப்போ இந்த தேர்தல் சமயத்துல கூட்டணி தொடர்பாக கேள்விதான் கேட்டா, மக்களோட தான் கூட்டணி, நான் யாரோடையும் கூட்டணிலாம் வைக்க மாட்டேன், தனிச்சுதான் களம் காணுவேன், அதுதான் என்னோட யூனிக் செல்லிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா தேர்தலையும் அந்த பேசுறதை பார்க்க முடியும். நான் யாரோட கூட்டணி வைக்கிறது, எல்லாருமே மோசமா இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. இப்போ ஒரு புது கூட்டணி வந்து தமிழ்நாட்டுல seeman ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆஹ் யூஸ்வலா அவர் கூட ரெண்டு மூணு பேர் சுத்திட்டு இருப்பாங்க, ஏதோ கட்சின்னு சொல்லுவாங்க, அவர் கூட தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு அணி சேர்க்கையை seeman தமிழ்நாட்டுல தொடங்கியிருக்கார். என்ன பேர்ல அதை தொடங்கியிருக்கார் அப்படின்னா, அவங்களுக்கான உரிமைகள் வந்து கொடு கிடைக்கப்படல, தமிழ் சாதிகளுக்கான உரிமைகள் வந்து மறுக்கப்படுது, கொடுக்கப்படல, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இதெல்லாம் அடிப்படையாக வைத்து ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருக்காரு. வெளிப்படையாக அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை அவர்கள் ஜாதி கட்சியோட நாங்க கூட்டணி வைக்கிறோமா அப்படின்ற அளவுல அந்த வீடியோ எல்லாம் போட்டிருக்காரு. முதல்ல அந்த கூட்டணி எல்லாம் யாருன்றதை பேசலாம், அதுக்கப்புறம் இதுல இருக்கிற விவகாரத்தை பேசலாம். யார் கூட seeman முதல்ல கூட்டணி வச்சிருக்காரு?
அவர் கூட்டணி அமைத்திருக்கிற அந்த கட்சி தலைவர்கள் அங்க வந்தாங்க இல்லையா, அனைத்து பெரிய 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 அரசியல் ஆளுமைகள், அவர்கள் யார் யாரு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னாலே இந்த கூட்டணி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிட முடியும்.
அரசியல் ஆளுமைகள்.
தடா ரஹீம், ஏர்போர்ட் மூர்த்தி, பேராயர் சாம் யேசுதாஸ், கே கே செல்வகுமார், திருமாறன் ஜி, இதுல ஜின்னு போடலைங்க, சி ஆறுமுகம், சோலை பழனி வேலரசன், முத்து ரமேஷ், கவிக்குமார், கரிகால பாண்டியன், பூமிராஜன், சரவணத்தேவர், ஆறு சிரவ சரவணத்தேவர், இவர் யாருங்கிறத பார்த்துக்காங்க. ஆனந்தராஜ், முனைவர் குமரவேலு, இவர்கள்லாம் சேர்ந்திருக்காங்க. நீங்க அந்த ஆறு சரவணத்தேவர் அவரெல்லாம் நீங்க பார்த்தீங்கனாலே அவர் பக்கா சங்கி, ஆர்எஸ்எஸ்ஸினுடைய கையாள், நேரடியாக ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை பேசக்கூடியவர். அதே மாதிரி திருமாறன் ஜிங்கிற நபர் வந்து எந்த மாதிரி பேசுவாரு, அவர் எப்படி நடந்துக்கிடுவாரு அப்படிங்கிறது.
ஜாதி மறுப்பு திருமணம் நடக்கக்கூடாதுன்னு மேடைகள்ல கலந்துட்டு பேசுவாரு. நீயா நானா தமிழா தமிழா போன நிகழ்ச்சியில கலந்துட்டு தன்னோட எதிர்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு நபர்.
ஆமா, எங்களுடைய அடையாளமே ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு சொன்ன நபர்.
ஆர் எஸ் எஸ் ஆல் வளர்க்கப்பட்டவன் அறிவிச்சிருக்காரு.
இப்ப இவர்களெல்லாம் சேர்கிறது இவர் வெறுமனே, அதாவது இது ஒரு சாதிய சமூகம். இந்த சாதிய சமூகத்துல பல பேரும் சேர்ந்து இணையும் போது பல்வேறு சாதிகள் இணையத்தான் செய்யும். ஏதோ ஒரு ஒற்றை நோக்கம், அந்த ஒற்றை நோக்கம் என்ன நோக்கம் அப்படிங்கிறத விட்டுருங்க. அந்த ஒற்றை நோக்கத்துக்காக பத்து பேர் சேரும் போது அங்கே பல்வேறு சாதிகள் வருவாங்க. அந்த சாதிகளிலிருந்து வருகிறவர்கள் யார் யார், உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் சொல்கிறேன். இதுதான் இது. நீங்க வந்து இன்னைக்கும் பாண்டி பஜார் இருக்குது, டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன் நாடார் அவருடைய பேர்ல தான் இருக்குது. அவர் என்ன, அவர் கூட்டணி அமைப்புல தான் இருந்தார். செட்டியார்கள், ரெட்டியார்கள், முதலியார்கள் எல்லோரும் இருந்த நீதி கட்சியில தான் இருந்தாரு. ஆனா அவர் என்ன செஞ்சார்? அப்போ ஒரு வெவ்வே வெவ்வேறு சாதிகள் இணைவதனால், அந்த சாதி அடையாளங்களுக்குள் இருந்தவர்கள் வருவதனால் மட்டுமே இது பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லல.
சாதியை திறந்தார் அவர்.
உன்னோடு யார் யார் வந்து நிற்கிறார்கள், ஆஹ் இது எல்லாமுமே பல பல கேசுகள் வச்சிருக்கிற ரவுடி கூட்டமும் இந்துத்துவ கூட்டமும்.
யாரு இவங்க? அதான் கேள்வி. யாரு?
நீங்க ரவுடி கூட சாதாரணமா பிட் பாக்கெட் ரவுடி, இந்த பிளேடு, ஜோப்படி திருடை இவெல்லாம் வேற. ஆனால் இவர்கள் எல்லாம் ஒரு அஜெண்டாவில் வேலை செய்கிறவர்கள், பாஜகவில் நேரடியா மோடியை சந்திக்கக்கூடியவர்கள், மோடியின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடியவர்கள், பாஜகவின் மூலமாக வளர்த்தெடுக்கப்படுகிற இந்துத்துவ கூட்டம். இவர்கள் வந்து அண்ணன் சீமானோடு சீமானின் குடையின் கீழ் வந்து நிற்கிறார்கள்னா அவர்களுக்கு ஜாதியை வளர்த்தெடுப்பதுங்கிறது ஒரு பகுதி தான். இவருடைய அல்டிமேட் ஏம் என்பது இந்துத்துவத்தை வளர்த்தெடுப்பது. இந்த ஜாதியம் ஜாதிய முரண்பாடுகளை எல்லாம் அப்படி பேணி பாதுகாப்பது. நான் சொன்னேன் இல்லையா, பல்வேறு சாதிகள் ஒன்றிணைந்து இந்த சாதியினுடைய கொடுமையை குறைப்போம், இந்த சாதிய ஒடுக்குமுறையை தீர்ப்போம்னு வருகிற கூட்டம் வேறு. இந்த சாதிய கொடுமையை வளர்க்கணும், இதை வந்து இன்னும் வீரியப்படுத்தணும்னு நினைச்சு இயங்கக்கூடிய கூட்டம் இது.
இப்ப இந்த இப்ப நாம சொல்லணும் இல்லையா, பாஜக என்றால் ஒரு சோசியல் இன்ஜினியரிங், சோசியல் இன்ஜினியரிங்.
ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு பெருமை இருக்கு. நீங்க வந்து ஒரு ஜாதியா அணிதிரளணும்.
ஆமா, அந்த ஜாதிகளின் பெருமையை சொரிய வச்சு அதுல ஒரு சுகங்கான வைத்து அவர்களை அந்த செக்மெண்ட்லயே வச்சிருக்கணும். அதுக்கு மேல நீங்க வளர்க்க முடியாது. இந்த ஆறு சரவண தேவர்லாம் வந்து யுவராஜை பற்றி பேசுகிறார், இவர் திருமாவளவனுக்கு எதிராக பேசுகிறார். இவர் யுவராஜ் வெளியில வந்தப்போ திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சுக்கு எதிராக ஆறு சரவணத்தேவர் பேசுறாரு.
இப்போ யுவராஜ் வெளியே வந்தப்போ திரும்ப கண்டிச்சிருந்தார்,
நீங்க யுவராஜ் இன்னைக்கு வெளியில இருந்திருந்தா கூட இந்த கூட்டத்தில் சேர்ந்திருப்பார் அப்படிங்கிற அளவிற்கு தான் நமக்கு தெரியுது. அப்போ இங்க சேருகிறவர்கள்லாம் யாரு? ஒண்ணு ரவுடி பயலுங்க, இன்னொன்னு சாதி வெறியர்கள், கூடுதலாக இந்துத்துவ அஜெண்டாவுக்கு வேலை செய்கிறவர்கள். இந்த கூட்டத்தை தான் seeman கூட்டியிருக்கிறார்.
ஜாதியா கணக்கெடுப்பு நடத்தணும் அந்த காரணம் அப்படின்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இல்லையா? ஏன்னா எல்லாருமே அவங்கள அவங்க கூட்டுற நபர் மேல நீங்க சொன்ன மாதிரி பல கேசுகள் இருக்கு, பல வழக்குகள் இருக்கு. எல்லாரும் அந்தந்த சாதிக்காக அந்தந்த ஏரியால வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள்.
ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்தவரையிலும் அவர் ஒரு வலதுசாரி. நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான் திருமாவளவன் அவர்கள். திருமாவளவனுக்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு என்ன வித்தியாசம்? திருமாவளவன் அந்த மக்களுக்கான விடுதலைக்காக வேலை செய்கிறவர். அவர்களை அடுத்த கடந்தது திமிரி எழு, திருப்பி அடி, போராடுன்னு அவர் பேசிய பேச்செல்லாம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது. என்னுடைய பழைய பேச்சுகளை போய் பாருங்கள், நான் எவ்வளவு உணர்ச்சி பொங்க பேசியிருக்கிறேன். ஆனாலும் ஒரு அரசியல் கட்சியாக ஒரு தலைவனாக வந்த பிறகு அதை எப்படி ஆர்கனைஸ்டா என்னுடைய கோபத்தை கொண்டு செல்ல வேண்டும்னு பக்குவப்படுத்துறாரு. சாதித்தது என்னங்கிறத பேசியிருக்கிறார். இத்தனை வருடங்கள்ல எத்தனை சீட்டை பெற்றோம், எப்படி எப்படி நாம் வெற்றி பெற்று வந்தோம் அப்படின்னு. இவர்களை பொறுத்தவரையிலும் பொறுக்கி திங்கணும், தன் சொந்த இனத்துக்கே எதிராக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க நல்லா கவனிங்க, இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அர்ஜுன் சம்பத் தலைமையில் போய் பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும்னு ஒரு மாநாடு. அதுல தாடி பாலாஜி முதற்கொண்டு எல்லாரும் போய் உட்கார்ந்துருக்காங்க.
கூடுதல் இன்ஃபர்மேஷன்
ஆமா, கூடுதல் இன்ஃபர்மேஷன். இவர்கள்லாம் போய் உட்கார்ந்து பார்ப்பனர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அவர்கள்லாம் வந்து ரொம்ப பதட்டத்துல இருக்காங்க, இங்க வந்து வாழ முடியாத நிலைமையில இருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி கலந்துட்டு இருக்காரு. இப்ப புரிஞ்சுக்கங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அர்ஜுன் சம்பத் கூட்டுற கூட்டத்திலே இருக்கிறாப்புல, ஆர் எஸ் எஸ் கூட்டுற கூட்டத்திலே இருக்கிறாப்புல, பாஜகவோட கூட்டத்திலே இருக்கிறாப்புல. இவர் எங்க ஜாதி ஒழிப்பு ஆஹ் ராமதாஸ் கூட்டத்திலையும் இருக்கிறாப்புல.
ராமதாஸ் கூட்டத்துல இருக்கு.
அங்கேயும் போய் அசிங்கப்பட்டு வர்றாரு. அவரு ராமதாஸ் கூப்பிட்டு சொல்றாரு, யோ பத்து நிமிஷம் பேசிட்டு கிளம்பு,
சீக்கிரம் கொடுத்த காசு கோங்க.
இடத்தை காலி பண்ணுங்க, நேரத்தாக்காதீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுகிற அளவிற்கு அந்த அவமானங்களையும் சந்திச்சுட்டு போய் அந்த மாதிரியான வலதுசாரி கூட்டங்களோடு சேர்ந்திருக்கிற இவர்கள் தான் இன்னைக்கு seeman பின்னாடி வந்து நிக்கிறாருன்னா இந்த கூட்டம் எப்படிப்பட்டது?
seeman இவர்களை ஏன் அணி திரட்டணும்? இந்த இந்த கூட்டத்தை ஏன் seeman அணி திரட்டணும்?
அதான் இப்ப நேரடியா பாஜக ஒன்று திரண்டு ஒரு கூட்டத்தை அணி திரட்டுதுன்னா அது என்ன ஆயிருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு இந்துத்துவ கூட்டம்னு ஐசோலேட் ஆகுது. அந்த இந்துத்துவ கூட்டத்துக்கு அங்கீகாரம் பொதுமக்கள்கிட்ட கிடையாது. நீங்க என்னதான் இது நீங்க ஒரு கூட்டின கூட்டமே துக்கடா கட்சிகள் தான். இவர்கள் எல்லோருமே பருப்பொருளாக மக்களை கூட்டுகிற அளவிற்கு ஆற்றலற்ற கூட்டத்தை தான் இவர் கூட்டி வச்சிருக்காரு. ஆனாலும் கூட இந்த ரவுடி கூட்டத்தை கூட்டினாலும் கூட அவர்கள் இந்துத்துவ தலைமையில் வந்தால் தமிழ் அடையாளம், தமிழர் அடையாளம் அப்படின்னு சொல்லி திராவிடத்தை திட்டுவதற்கோ அதற்கு எதிராக இயங்குவதற்கோ ஒரு தடை இருக்குது. பாஜக சங்கி ஆமா, வெளிப்படையா பாஜக வர முடியாது.
பாஜகவுக்கு வெளிப்படையான தடை இருக்கு
அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா,
சார். இப்படி கேட்கவா, பெரியாரை எதிர்ப்பதற்கோ அல்லது திராவிட இயக்கங்களை வந்து விமர்சனம் செய்வதற்கோ பாஜக பண்ணும்பொழுது எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க.
ஆமா ஆமா ஹிந்தி என்பது முகமூடிதான், சமஸ்கிருதம் தான் பின்னாடி இருக்குன்னு முதல்வர் சொன்னார் இல்லையா? அதே மாதிரி இந்த தமிழ் என்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு, தமிழர் என்கிற உடம் முகமூடியை போட்டுட்டு பார்ப்பனர்களை பாதுகாத்து கொண்டு நம்ம நம்ம அதாவது ஒன்று கூடி நிற்கிற திராவிட சித்தாந்தத்தோடு நிற்கிறவர்களை அடிக்கிறதுக்கு வராங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இங்க தமிழர் தமிழ்னு சொல்வது இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரீம் உணர்ச்சி இருக்கு இல்லையா, இது முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரி உணர்ச்சி. இப்ப அந்த ஆள் கூட seeman கூட கேட்டிருக்காரு இல்லையா, தமிழ் என்கிறது ஒரு இனவெறி அப்படின்னு சொன்னா திராவிடம் என்பது என்ன வெறி அப்படின்னு கேட்கிறார். திராவிடம் என்பது ஒடுக்கப்படுதலுக்கு எதிரான ஒரு முழக்கம், நசுக்குதலுக்கு எதிரான சம உரிமையை கேட்கிற ஒரு முழக்கம். நீங்க வந்து உங்களுடைய வெறியை ஊட்டுவதற்காக உங்களுடைய இருக்க இன்னும் கூடுதலா அந்த இதே மே மேடையில பேசுறவர், சீமானுடைய மேடையில் பேசினவர், எங்களுக்குள் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நாங்க வந்து ஒரு சாதிக்குள்ள இன்னொரு சாதிக்குள்ளையும் சண்டை போடுறோம்னா அது அண்ணன் அந்த தம்பி போடுகிற சண்டை. அது அப்ப என்ன சொல்றேன்னா, சாதி சண்டையை அவ்வளவு இலகுவாக எடுத்துக்கொள்ள.
ஜாதி சண்டையை நார்மலைஸ் பண்றாங்க.
ஆமா, நான் என்ன சொல்றேன், ஜா ஜாதி சண்டை அண்ணன் தம்பிக்குள்ள போடுற சண்டையாகவே இருந்தாலும் நீங்க அந்த சண்டையினுடைய கொடூர முகம் எப்படி இருக்குது? நீங்க கோகுல்ராஜ் கொல்லப்பட்டதுக்கு பிறகு யுவராஜ் வந்துட்டு போறாப்புல இங்க இருந்து போய் சாதி வெறியர்கள் போய் பார்த்துட்டு வராங்களே, அப்ப அந்த சொறி அந்த உணர்ச்சியை நீங்கள் வளர்த்து விடுவதற்கு தானே இந்த கூட்டத்தை கூட்டி வச்சிருக்கீங்க. அப்போ நீங்க கோகுல்ராஜுக்கு நீதி வேண்டும்னு பேசுகிற திருமா எங்கே, யுவராஜுக்கு பாட்டு போட்டு கொண்டாடுகிற சாதி வெறி கூட்டம் எங்க? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இந்த இடைவெளி தான் seeman இன்னைக்கு கூட்டி வச்சிருக்கிற கூட்டத்துக்கும் அதற்கு எதிராக திராவிடம் கூட்டி வைத்திருக்கிற கூட்டத்துக்கும் உள்ள இடைவெளி. மற்றபடி ரெண்டு கூட்டத்திலையுமே ஜாதி அடிப்படையிலான பல்வேறு ஜாதிக்காரர்கள் உண்டு. ஆனா அங்க வர்றவன் யாரு, இங்க வர்றவன் யாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஒரே ஜாதிக்குள்ள நாங்க அடிச்சுப்போம் சேர்ந்துப்போம்னு சொல்றாங்களே. இப்போ அந்த seeman இருக்கிற மேடையிலேயே சொல்றாரு ஒருத்தர், நாங்க ஜாதிக்குள்ள அடிச்சுப்போம், நீ வந்தாதான் எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்களா? அந்த நீன்றவங்க யாரு, யார் அவங்களுடைய எதிரியா சொல்றாங்க? இப்ப இந்த தமிழ் சாதிகளுக்கு எல்லாம் எதிரி வந்து யாரு? அதுதான் இப்போ முக்கியமாக இருக்கக்கூடிய கேள்வி.
அவங்க ஏதாவது இதுவரைக்கும் seeman வந்து கட்டமைப்பு உருவாக்கி வந்திருப்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானுடைய seeman இருந்து இது ஆரம்பிச்சது கிடையாது. இது மபொசி காலத்திலிருந்து ஆரம்பிக்குது. இதை தெளிவாக வரி வடிவமாக எழுதி கூடுதலாக பரப்புரை செய்தவர் சீபா ஆதித்தனார். seeman அதை இன்னும் கூடுதலா வீச்சா கொண்டு போயிருக்கிறாரு. இந்த விவகாரத்தில் அதுல அவங்க சொல்ல வருவது என்பது, இப்ப நீங்க ரெட்டியாரு நாயுடு, நாயக்கர் இந்த மாதிரியான சாதிகளை எல்லாம் இவங்கள் தெலுங்கு சாதிகள் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறார்கள்.
நாயுடு
இப்ப இவர்கள் கையில் ஆதிக்கம் இருக்கிறது, இவர்கள் தான் வந்து பெரிய அளவுல டாமினேட் பண்ணி இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அந்த விஷயத்தில் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதை வந்து நான் மக்களுக்கு எப்போதும் சொல்லுகிற ஒரு விஷயம், இங்கே நம்மோடு நம் ஒன்றாக பழகி நமக்காக சேர்ந்து போராடி நம்மை நசுக்காமல் இருக்கிற எந்த கூட்டமாக இருந்தாலும் அவர்களோடு நாம் இணைந்து நிற்கிறோம். பெரியார் காலத்துல வெள்ளைக்காரனையே ஆதரித்தவர் தான் பெரியார். எங்களுக்கு கல்வி கொடுத்தவன், எங்களுக்கு தன்மானத்தை கொடுத்தவன், எங்களை சகமாக மதித்தவன் வெள்ளைக்காரன். அதனால இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ கொள்ளைக்காரனை விட வெள்ளைக்காரன் பரவாயில்லன்னு பேசினவர் தான் பெரியார். அப்போ இங்கே நம்மோடு ஒன்றாக சக உணர்வோடு இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம், இன்னொன்னு ஆதிக்கத்தை நிலைநாட்டிருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் ஒரு பக்கம். பார்ப்பனர்களை எதிர்க்கிற போரில் எல்லோரும் ஒன்றா நிற்கிறோம். இவர்கள் என்ன பண்றாங்கன்னா தமிழர்கள் பிறமொழியாளர்கள் அப்படின்னு சொல்லி இவர்கள் பிரிக்கிறாங்க. இப்படி பிரிப்பது என்பது அங்கிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். இப்படித்தான் பிரிக்கணும், இப்படி பிரிச்சா மட்டும்தான் நீங்கள் சேர்ந்து போராட முடியாது அப்படிங்கிறது. இப்ப இதுல என்ன நல்லா கவனிங்க, மேலாக இருக்கக்கூடிய ஜாதி அமைப்பில் மேல் தட்டில் இருக்கக்கூடிய ஜாதிகள் அதிகாரத்தை கூடுதலாக பெறும். இது இயல்பானதுதான். நீங்க தெலுங்கு பேசுகிற அருந்ததியர் இருக்கிறாங்க, அவர்கள் தெலுங்கும் பேசுறாங்க, வேற மொழிகளும் பேசுறாங்க. ஆனா அருந்ததியர்களுடைய நிலை என்ன? தெலுங்கு பேசுவதனாலேயே அவர்கள் வந்து டாமினண்டடா?
இல்ல.
அதே மாதிரி இங்கே முதலியார், செட்டியார், நகரத்தார் மாதிரியான பெரிய ஜாதிகள் இருக்கு. அவர்கள் அதிகாரத்தில் முக்கியமான இடத்தில் பிள்ளை மாதிரியான ஜாதிகள் இடம்பெறுகிறார்கள். கீழ்நிலையில பள்ளர், பறையர் மாதிரியான ஜாதிகள் இருக்கு. அப்ப தமிழ் சாதிகள் என்கிறதுனாலேயே இது சமமான இடத்துல இருக்குதா? கிடையாது. அப்போ ரெட்டியார், நாயுடு இவர்களோடு மேல் மட்டத்தில் இவர்கள் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். தான் சோசியலா இருக்குது. நாம அதை கூடுதலா என்ன பண்ணிருக்கோம்னா, அடித்தட்டுல இருந்து வருகிறவர்களை தூக்கி கொண்டு வருவதற்கு கூடுதல் கூடுதலா வேலை செய்யறோம். இது நீதி கட்சி, அதுல இருந்தவர்கள் நீங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பொப்பிலி அரசர், பிட்டி தியாகர், யா பனகல் அரசர், பிட்டி தியாகரர் யாரா இருந்தாலும் அவர்களுக்கு தெலுங்கு ஆரிஜின் இருந்தாலும் இந்த சமத்துவத்தை அவர்கள் விட்டு கொடுக்கல. சரிங்களா? இங்க இதுக்கு இடையில ஜாதியை பார்த்து இவர் தெலுங்கர், இவர் வந்து தமிழர், அப்படி கன்னடர்னு பேசுவதே இந்த சமத்துவ உணர்வுக்கு எதிரான செயல். திட்டமிட்ட பார்ப்பனிய ஒரு சதி, அதற்கு வேலை செய்கிறார் இந்த seeman. அதனாலதான் இந்த மாதிரி சாதி கூட்டத்தை கொண்டு வந்து நாம நல்லா புரிஞ்சுங்க, சமத்துவத்துக்காக போராடுவது என்பது ஒரு
நீங்க திராவிட கட்சின்னு சொல்லிட்டு நீங்க ஜாதி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறீங்க, ஜாதிக்கு காசு கொடுத்து நீங்க வேட்பாளர் நிறுத்துறீங்க. இதெல்லாம் நீங்க பண்ணும்போது நாங்க ஏன் ஜாதி கட்சி கூட சேரக்கூடாதுன்னு அவங்க வெளிப்படையா சொல்றாங்க. அது எப்படி எடுத்து?
ஏர்போர்ட் மூர்த்தியாரை அவர் போய் ஒவ்வொரு சங்கி கூட சேர்ந்திருப்பதும் ஜாதிய அடிப்படையிலான அந்த ஐடென்டிட்டியை வச்சுக்கிட்டு தான். அவருக்கு பெரிய கூட்டம்லாம் இல்லை, இருந்தாலும் அந்த ஐடென்டிட்டியை வச்சுக்கிட்டு தான் போறாரு. சில விமர்சனங்களை திருமா மீது வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, பொது தொகுதியெல்லாம் கேட்காதீர்கள்னு சொல்லி கலைஞர் சொன்னார்னு சொல்றாங்க. ஆனா இந்த திருமாவர்களே தன் வாயால் சொன்னது என்ன? பொது தொகுதி கொடுத்தாலும் அதை நாங்கள் எங்கள் கட்சியிலே இருக்கக்கூடிய மாற்று சாதியினருக்கு தான் கொடுப்போமே தவிர தலித்துகளுக்கு கொடுக்க போதில்லைன்னு சொன்னாங்க. அதோட பொருள் என்ன? எனக்கு ரிசர்வேஷன் ஒன்று கிடைக்குது, அதை நான் வேண்டான்னு தூரம் ஏன் போடணும்? எனக்கு அதுல பிரிவிலேஜ், அதாவது என்னை முன்னிறுத்தி வெற்றியை உத்தரவாதப்படுத்துகிற ஒன்றை நான் கையில வச்சுக்கிட்டு இன்னொரு இன்னொரு வாய்ப்பும் கிடைக்குமா, அதை நான் கூடுதலா பயன்படுத்துறேன். இதுதான் திருமா சொல்றது. அதுதானே, அதனாலதானே ஆ ராசா போய் தனித்தொகுதியில் நிற்கிறார். இதெல்லாம் அப்போ இவர்கள் திட்டமிட்டு என்ன பண்றாங்கன்னா, எப்படி ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசுகிறார்களோ, நமக்கு படிக்கிறதுல முன்னுரிமை பற்றி பேசுறா, அதே தான் இந்த தொகுதி ரிசர்வேஷன்லையும் பேசுகிறார்கள். அப்ப இது என்ன அப்படின்னா, இவர்கள் திருமாவை பொறுத்தவரையிலும் அந்த மக்களினுடைய எம்பவர்மெண்ட்டுக்கு, இந்த வளர்ச்சிக்கு வேலை செய்கிறார். ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்தவரையிலும் அந்த சாதியை வைத்து பொறுக்கி திங்கிறதுக்கு வேலை செய்யறாங்க. இந்த பொறுக்கி திங்கிற கூட்டம் பொறுக்கி கூட்டம் தான் seeman பக்கத்துல இருக்குது. இந்த ரெண்டு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு இனவெறி கூட்டம். ஒருவேளை நான் என்ன சொல்றேன், ஒருவேளை சமத்துவத்தை விரும்புகிற இந்த கூட்டமைப்பு உருவாகாமல் seeman மாதிரியான கூட்டங்கள் கூட்டத்துக்கு அதிகமான வலு இருந்திருக்குமானால் தமிழ்நாடு எப்படி இருந்திருக்கும்னா மகாராஷ்டிரா மாதிரி இருந்திருக்கும். மகாராஷ்டிராவில் பால் தாக்கரே, உத்தவ் தாக்கரேல இருந்து இன்னைக்கு வரல என்ன மாறி இருக்கிறது, எப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் வளர்த்தெடுத்து அந்த இன உணர்ச்சி தூக்கிட்டு வந்தாங்க. கடைசியில கொண்டு போய் அது பாஜக பாக்கெட்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு வசதியா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஆரம்பத்திலிருந்து இந்துத்துவத்தை எதிர்க்கிறோம், பார்ப்பனியத்தை சனாதனத்தை எதிர்க்கிறோம், அதனால எதிரணியில் நிற்கிறோம், வெற்றி பெறுகிறோம்.
சாதி பார்த்து நீங்க போடுற ஓட்டு தீட்டுன்னு சொன்ன seeman இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக சாதிகளை ஐக்கியப்படுத்தி வெளிப்படையா டிக்ளேர் பண்றாங்க. சாதி கட்சிகளை ஒன்றிணைத்து நாங்க வந்து ரைட்ஸ் கேட்கிறோம் அப்படின்ற நிலைக்கு வந்து சேர்ந்திருக்காரு.
அந்த டயலாக் இருக்கு இல்லையா, சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு, நல்ல அப்பனாத்தா நல்ல தாய் மார்ல பால் குடிச்சவன், இந்த வார்த்தையெல்லாம் இருக்கு இல்லையா. அதாவது ஒரு முறை தோற்பார், ரெண்டாவது முறை, அதாவது அரசு என்னுடைய ஆட்சியை கலைச்சிட்டீங்க, ரெண்டாவது வைக்கிறீங்கன்னா நல்ல தாய் தமிழ் தாய் மார்ல பால் குடிச்சவன் எனக்கு ஓட்டு போடுவான்னு பேசுறாரு. தமிழ் தாய் மார்ல பால் குடிச்சவன் ஓட்டு போடுவான்னா இன்னைக்கு அவனுக்கு போடலையே, அதோட பொருள் என்ன? இப்ப இருக்கிறவர்கள் எல்லாம் தமிழர்கள் இல்லைன்னு நீ சொல்றியா? அப்படி இல்லை. சமூக நீதியையும் சமத்துவத்தையும் சகவாழ்வையும் விரும்புகிற மக்கள் இன்னைக்கு உனக்கு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க. நீ வந்து ஒரு பிரிவினைவாதி, நீ ஒரு தீவிரவாதி, நீ ஒரு சமூக விரோதிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் உன்னுடைய பேச்சு, உன்னுடைய நாடகம் இதையெல்லாம் அப்படியே கூஸ் பம்ப் அப்படியே பார்த்து ச்சே அண்ணன் பிரமாதமா பேசுறாருன்னு ஏமாந்து கொண்டிருக்கிற ஒரு இளவட்ட கூட்டம் வேணா உனக்கு போடும். அவர்கள் சார்ந்த ஒரு பத்து குடும்பங்களை வேணா வலுக்கட்டாயமா போட வைப்பாங்க. நீங்க seeman கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, எப்படியாவது மச்சான் மாமனை பிடிச்சு கொண்டாந்து வலுக்கட்டாயமா போட வைக்கிறாங்க. அப்படித்தான் இந்த வாக்குகள் திரட்டப்பட்டிருக்குது.
அப்போ இப்படிப்பட்ட இன உணர்ச்சிக்கு எதிரான மனோநிலை இருக்குது. நீங்க அவர்கள் என்ன பண்றீங்க? தமிழன் இல்லைன்னு சொல்றீங்க. எனக்கு ஓட்டு போட்டா நீ தமிழன், இல்லைன்னா தமிழன் இல்லை. என்னுடைய சாதி வெறியை அங்கீகரித்தால் நீ தமிழன்னு சொல்றாப்புல. அதனால இந்த டயலாக்குகளுக்கு ஒரு பொருளும் இல்லை.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான கருத்துக்களை முன் வச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.